நம சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். டுவெல்த் அக்கௌண்டன்சியில் கூட்டாளி விலகலில் இது வரைக்கும் நம்ம மறுமதிப்பீட்டு கணக்கு பார்த்தோம். இப்போ புதிய லாப பகிர்வு விகிதம் மற்றும் ஆதாய விகிதம். அப்போது புதிய லாப பகிர்வு விகிதம் என்னென்னா, ஒரு கூட்டாளி விலக போகிறாரு. அப்போது தொடரும் கூட்டாளிகள் விலகும் கூட்டாளியின் லாப பங்கினை பெறுவதற்கு நம்ம எதை கண்டுபிடிக்கணும்? புதிய லாப பகிர்வு விகிதம் என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். அப்புறம் ஆதாய விகிதம் அப்படின்னா தொடரும் கூட்டாளிகள் விலகும் கூட்டாளியின் லாப பங்கிலிருந்து ஒரு பகுதியை அவங்க பெறுவாங்க, அதுதான் ஆதாய விகிதம். அப்போ ஆதாய பங்கு is equal to புதிய பங்கு மைனஸ் பழைய பங்கு. ஆதாய விகிதம் தொடரும் கூட்டாளிக்கு கிடைக்கப்பெற்ற ஆதாயத்தின் விகிதமாகும். ஓகேங்களா? இப்போ புதிய லாப விகிதம் கொடுக்கப்பட்டிருந்தாங்கன்னா, கணக்கில் புதிய லாப விகிதத்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, புதிய லாப விகிதம் கொடுக்கப்பட்டிருந்தால் ஆதாய விகிதம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஆதாய விகிதம் தொடரும் கூட்டாளிகள் பெற்ற ஆதாயத்தின் விகிதம். ஆதாய பங்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா புதிய பங்குலேருந்து பழைய பங்கை கழிச்சு காட்டணும். எடுத்துக்காட்டு ஏழு பாருங்கள். கிரண், வினோத், விமல் அஞ்சு is to மூணு is to ரெண்டு என்னும் விகிதத்தில் பகிர்ந்த கிரண் விலகினார். வினோத் மற்றும் ஆகியோரின் புதிய லாப பகிர்வு விகிதம் என்ன பண்ணியிருக்காங்க? கொடுத்துருக்காங்க ரெண்டு is to ஒன்று. அப்போனா ஆதாய விகிதம் எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆதாய பங்கு புதிய பங்கு மைனஸ் பழைய பங்கு. புதிய பங்கு வினோத்துக்கு ரெண்டு பை மூணு, பழைய பங்கு மூணு பை பத்து. அப்போது முப்பது, இருபது மைனஸ் ஒன்பது, பதினொன்று பை முப்பது. விமலோட புதிய பங்கு ஒன்று பை மூணு, அவருடைய பழைய பங்கு ரெண்டு பை பத்து. அப்போது பத்து மைனஸ் ஆறு பை முப்பது, நாலு பை முப்பது. மிச்சமாக எடுத்திருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. இல்லை கிராஸ் மல்டிப்ளேஷன் எப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டாலும் சரிதான். அப்போது இப்போது வினோத் மற்றும் விமல் ஆகியோரின் ஆதாய விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிமானம் நமக்கு சமமாக இருக்குது. அதனால் பதினொன்று ஈஸ்ட் நாலு அப்படிங்கிறதான் அவருடைய புதிய ஆதாய விகிதம். ஓகேங்களா? அதாவது இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்க? புதிய லாப பகிர்வீதம் கொடுத்துருக்காங்க, ஆதாய விகிதம் கேட்டிருக்காங்க. அப்போது இந்த சம்மு நம்ம நிறைய மாடலில் பார்க்க போகிறோம். புதிய லாப விகிதம் கொடுத்தா என்ன பண்ணணும், அதை தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். நாளைக்கு நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, புதிய லாப பகிர்வீதம் கொடுக்கலனா எப்படி நீ ஆதாய விகிதம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வரைக்கும் இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.